நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
இந்த பிரபஞ்சத்தில் தினம் ஒரு சூரியன் வந்து பிறந்து இறந்து போகும். அதில் இரவென்றும் பகலென்றும் ஆளுக்கு பாதி என ஆளச் சொல்கிறது இயற்கை. மனித பிறவிக்குள் அண்ணன் தங்கை உறவுக்குள் உறவென்றும் பகையென்றும் இனிப்பொன்றும் கசப்பொன்றும் தினப்பொழுதும் வந்து போகும் வேடிக்கை. இதை சொல்லி வழக்கு தொடர முழக்கமிட்டு விளக்கம் சொல்லும் கவி கலந்த கதை பேசும் உங்கள் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா. மருதராஜ் ரேணுகா ஒரு புனலில் கன நேரத்தில் பிறந்த இரட்டை பிள்ளைகள். கனல் என்ற வெயிலே காணாது வளர்ந்தார்கள். ஆரோடும் கரையோரும் நெல்தூராய் விளையும் பூமி, சூரிய ஒளி துதிக்கின்ற பளிங்கு பதித்த மாளிகை வீடு, இன்னும் சொத்துக்கள் ஏராளம், சுகபோகங்கள் தாராளம். இத்துணைக்கும் அதிபதிகள் இவர்கள் இரண்டு பேரும்தான். வயது ஏற உருவமாற பருவம் தடுமாற திருவாரூர் கோவிலில் திருவிழா காணும் போல இரண்டு பேர் திருமணமும் ஒரே மேடையில் நடந்த அழகே அழகு. குளத்தை மறைத்த தாமரை போல் கழுத்தை நிறைத்த தங்க நகைகள், வெளுத்த அழகான மாப்பிள்ளைக்கு விரலெல்லாம் மோதிரங்கள், அலுப்பு சலுப்பு கொள்ளாது அள்ளி கொடுத்த மருதராஜ் சிகப்பு கார் வாங்கி கொடுத்து வழி அனுப்பினார் தங்கையை. தந்தை கோவிந்தராஜ் அந்த நேரம் இறைவனடி சேர்ந்தபோது தாயுமில்லை தந்தையுமில்லை. ரேணுகா அழுதபோது அண்ணன் துணை உண்டு அழாதே ரேணுகா, மல்லிகா மருதராஜ் ஆறுதல் சொன்னாள். சில காலங்கள் கடந்தது, பல கோலங்கள் பிறந்தது. ரேணுகா பாதையில் பல பாலங்கள் இடிந்தது. ஒத்துப்போன தொழில் அனைத்தும் சொத்தை போனது அந்த நேரம். கத்தை கட்டிய பணமெல்லாம் கரைந்து போனது கலிகாலம். இடிந்து போன கணவன் நொடிந்து போய் நோய்படுத்தான். துடிக்கும் இதயத்துள் படிக்கும் வாழ்வில் உயிரோட்டமில்லை. ஒரு வார காலத்துக்குள் பணத்தை தேடுங்கள், தாமதம் வேண்டாம். டாக்டரிட்ட கட்டளையில் கவலை தொட்டில் ஆட்டியது. அண்ணனிடம் ஓடினாள், நடப்பதை சொல்லி பதறினாள். தோட்டம் ஒன்று வாங்கிவிட்டேன், பணம் புரட்ட நோட்டமில்லை, விளைச்சல் வரட்டும், 10 நாள் போகட்டும் என்றார் மருதராஜ். அண்ணா, கரை போடும் வரை காத்திருக்குமாறு கலங்கினாள். பொறை போடும் மோர் கூட இப்போ என்னிடத்தில் இல்லை, கோபித்தார் மருதராஜ். நிலை ஒன்று தலை குனியும் நேரம் நிழல் காட்ட தன் பிறப்பு கூட இல்லையே. கூசிய கால்கள் இனியும் அவர் வாசலில் நிற்க விரும்பவில்லை. வாய் திறந்த பூமலரில் வாசம் ஒன்று இல்லை என்றால் எந்த வண்டும் தேன் குடிக்க விரும்பாது. உடனே நல்லவன் என பேர் கொண்ட நல்ல முத்தை நாடினால் கள்ளமில்லா தீர்ப்பு சொல்லும் வல்லமை படைத்த ரிட்டையர் நீதிபதி. ஒரு ஜோடி நண்பர்கள்தான் நல்லமுத்தும் மருதராஜுவும். களம்புகுந்த கண்ணீரோடு கதவை தட்டினாள் ரேணுகா. மழை இல்லை, தளம் எப்படி ஈரமானது என மன உணர வாசல் வந்தாள் நீதிபதி. ரேணுகாவா மிரண்டு போனார். உன் விழிதுடிச்ச கண்ணீரா என் வாசல் தெளிச்சது, உனக்கு வழி கொடுத்து அழிச்சவனை யாரென வெளிச்சங்காட்டமா?
சொன்னால் அத்தனையும் தீயில் சுட்ட கட்டுரையாய் பொங்கி அழைத்தார் நல்லமுத்து. அடுத்த கணம் வந்து சேர்ந்தார் மருதராஜ். வந்தனம் மருதராஜ். அமரும். உங்கள் மனைவி மக்கள் சேமமா? சேமம் ஐயா, சேமம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா நீதிபதி? நீங்க நாட்டை திருத்த போயிட்டீங்க, நான் காட்டை திருத்த வந்துட்டேன். அது இருக்கட்டும், உனக்கு குழந்தை என்ற கேள்விக்கு பையன் பிள்ளை என 2 பேர் இருக்கிறார்கள் என்றார் மருதராஜ். ரேணுகா, உனக்கு குழந்தை? அவள் முகம் திரும்பி கேட்டார். எதுவும் இல்லை அண்ணா, அவளது கண்ணீர் சொல்லியது. சரி, யாராமற பேச இது நேரமில்லை, விஷயத்துக்கு வருகிறேன். குடிக்கு அடிமையில ரேணுகா புருஷன், பெண் முகத்தில் துடிக்காதவன் அவன் ரத்தின மனுஷன். முயலுக்கு விரித்தவளை புல் புதரில் தெரியாது மாட்டிக்கொள்ளும் மருதராஜ். மயிலுக்கு ஆடல் வந்தால் கல்லு கரடு புரியாது, கால் உடைந்து விடும் உண்மை என பேசும்போதே குறுக்கிட்டு பதில் சொன்னார் ஆவேசமாய் மருதராஜ். எத்தனையோ சீர்கொடுத்தேன், அத்தனையும் தோற்றுவிட்டு கைதுடைத்து நிற்கிறாள். இவள் பெண்ணல்ல பேய், கலிகாலம். எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள், நினையுங்கள் நல்லமுத்து. நல்லமுத்து அண்ணா, நீங்களும் எனக்கு ஒரு அண்ணன் போலத்தான். நேரம் தெரியாமது ஒளியெடுத்து வீசுகிறார் என் அண்ணன். வலிக்குது அண்ணா, களி பிறந்தா பேசுகிறேன் நான். காணாங்குருவி அது பாடினபடிதான் பாடிக்கொண்டிருக்கிறது, ராகம் ஒன்று மாறவில்லை. மரங்கொத்தி பறவை அது கொத்தினபடிதான் கொத்தி கொண்டிருக்கிறது, தாளம் ஒன்று மாறவில்லை. 1000 கோபம் வந்து நிற்க வைரமாலை கேட்டேனா? ஐரமீன்கள் அரிப்பது போல உயிருக்கு போராடும் என் வைரமான புருஷனைப்பார் அண்ணா. உயரை கொடுக்கும் அண்ணனாயிருந்தும் என் துயரந்தறியாமல் பேசுகிறாய், என் நியாயமா? கடனா கொடு அண்ணா, என் உயிர் மடியும் முன்னே கட்டிவிடுவேன். அத்தனையும் கொடுத்தாகி விடுதலை பத்திரமும் கையெழுத்தாகி விட்டது. கேளுங்கள் நீதிபதி, எங்கள் கவுண்டர் குல வழக்கப்படி பெண்களுக்கு சீர்வரிசை மட்டுமே. அது இருக்கட்டும், நிலைமை கொஞ்சம் எண்ணி பாருங்கள் மருதராஜ். காது கேளாதவர் போல் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார் மருதராஜ். மேகமில்லை, இடியும் இல்லை, மழை பெய்யும் உண்மையும் இல்லை. போகிறேன் நல்லமுத்து அண்ணா. போகும்போது ஒன்று சொல்லுகிறேன் நீதிபதி அண்ணா, நம்புவதுதான் வாழ்க்கை. நீங்கள் பார்க்காத வாதமில்லை, கேட்காத வழக்கில்லை. இருந்தாலும் ஊரில் நடந்தவைகளை சொல்லுகிறேன். ஊருக்கு தெரியும் ஒரு மனிதனின் பெயர் மட்டும், அவன் யாருக்கு பிறந்த பிள்ளை, அவன் தாய் மட்டும் அறிந்த செய்தி. மனிதன் ஜீரணிக்க முடியாத மரணத்தை யோசிப்பான் எப்பொழுது? மக்கள் ஓரணியாய் அவன் மனைவியை தாசி என்று சொல்லும் போது. அண்ணன் தங்கை நேச உறவில் ஊஞ்சலாடும் உயிர்களென பாசமலர் சிவாஜியாய் நினைத்து வந்தேன். ஆக வந்தேன், தோற்றேன், போகிறேன் சொல்லியவள் சிறிது நேரமும் நிற்கவில்லை. தச்சில் கோர்த்த எழுத்துகள் போல நச்சென சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தெச்சது மனசில் நல்ல முத்துக்கு. அவள் போகுவதையே பார்த்து நின்ற நீதிபதி இந்த பக்கம் முகம் திரும்பினார். சீர்கொடுத்தேன் சீர்கொடுத்தேன் என சொல்கிறாயே, சரியா மருதராஜ்? இறந்து போனவரின் பட்டியலில் தன் கணவன் பெயர் இருந்துவிடக்கூடாதென உறக்கமில்லா உன் தங்கை அலைகிறாள், மறக்க முடியாத வேதனையை பார். கூட பிறந்தவளுக்கு சீர்கொடுப்பது அனைவருக்கும் வழக்கம்தானே. அவளும் ஒரு ஆண் பிள்ளை என கோவணம் கட்டி வந்திருந்தால் மற்ற ஆவணங்கள் எல்லாம் எதிர்கொண்டு நிற்குமா, ஜெயிக்குமா? சொத்து பத்து அத்தனையும் மொத்தமாக இரண்டாக பிரிந்துவிடும். தெரிந்து கொள் மருதராஜ். சரி, உன் மனைவி சீர்கொண்டு வந்தாளா இல்லையா? வெகுண்டார் நல்லமுத்து. கொண்டு வந்தாள் என்றார் மருதராஜ். ஆக மல்லிகா கொண்டு வந்தாள், ரேணுகா கொண்டு போனாள், அப்படித்தானே மருதராஜ்? எதுவும் அவளுக்கென சொத்து பத்து நீ ஒன்றும் இழக்கவில்லை மருதராஜ். உங்கள் தாய் தந்தை சம்பாதித்த சொத்தில் நாய் ஒன்றை அவர்கள் வளர்த்திருப்பாரானால் அதற்கும் ஒரு பங்குண்டு தெரியுமா மருதராஜ்? இது சட்டம் சொல்கிறது. பட்டமால ஒரு ஆண் பிள்ளைதான் என்று ஒரு வட்டமிட்டுக் கொள்ளாதே. பூஜ்யம் இல்லாது ஒன்று என்று தொடங்காது. இது அறிவார்ந்தவரின் கணக்கு மருதராஜ். ராஜ்யம் ஆள பெண்களுக்கு உரிமை இல்லை, இது ராந்தர் வெளிச்ச கணக்கு மருதராஜ். மூடர்களுக்காய் மூர்ச்சரிக்க பேசினார் கொஞ்ச நேரம் நல்லமுத்து. சரி அன்பர்களே, இனி ரேணுகாவின் திசை பார்ப்போம் வாருங்கள். வருடங்கள் கழிந்தது. நோயின் பனிமூட்டம் இன்னும் வலுவூட்டி அமைந்தது. கரிசனம் காட்டும் தன் புருஷனை மீட்க தரிசனமாய் குடியிருந்த வீட்டையும் விற்றாள். உயிரோட்டம் ஓடுகின்ற இதயத்தை பிரிக்க உரை போட்ட கைகளால் திரை போட்ட மறைவுக்குள் மருத்துவர்கள் போராட்டம். பறைகொட்டு மேல சொத்தம் என் வீட்டில் கேட்க வேண்டாம், சிறை போட்ட அவள் இதயம் குறை காட்டி வேண்டியது. கரையேறி வந்து விடுவானா தன் கணவன்? வரைமீறி வந்தழுகை மறைபட்ட தெய்வங்களை மாறி மாறி வணங்கியது. எதிர்நிற்கும் குடும்பத்தை மறந்து போன புருஷன் உயிர் எந்த சனமும் விரும்பாத காட்டுக்குள் ஓடி மறைந்தது. கனப்பொழுதில் சேதி கேட்டு வந்திடுவாரா தன் பிறப்பு என மனம் புழுங்கி வாயல் படியை வந்து வந்து பார்த்து அழுதாள். அஞ்சு சுகமும் பஞ்சபூதமென நினைக்கும் ஒரு அண்ணன் வந்து கொஞ்ச நேரம் அடியில் வைத்து நீ அஞ்ச வேண்டாம் என அழுதிருந்தாள். பஞ்சாய் பறந்திருக்குமே வந்த துன்பம் அத்தனையும் என சஞ்சலத்தில் உடைந்து போன ரேணுகா அஞ்சு நொடி கணிக்கும் முன்னே நஞ்சு குடித்து உயிர் மாய்த்தாள். அவள் இறக்கும் முன்னே யாருக்கும் தெரியாமல் ஊர் பெரியதனக்காரிடம் எதை சொல்லி எதையோ கொடுத்து வைத்திருந்தாள். ஒரு நாள் சாயங்கால நேரம் நீதிபதியை தேடி வந்த ஒருவன், எங்கள் ஊர் பெரியதனக்காரர் உங்களிடம் இதை கொடுத்து விட்டு வரச் சொன்னார். ஒரு பொட்டணத்தை கொடுத்துவிட்டு வந்த வேகத்தில் திரும்பிவிட்டான். பொட்டணத்தை பார்த்த நீதிபதி மேலிருந்த முகவரியை படித்தார். இதை நீங்கள் மருதராஜுவிடம் கொடுத்து விடுங்கள் என்றிருந்தது. பொட்டணத்தை பிரிக்காது அப்படியே கொண்டு போய் மருதராஜுவின் வீட்டு மேசையின் மேல் வைத்தார் நல்லமுத்து. வணக்கம் பெரியப்பா. மகள் முன்னே வர, மருதராஜு பின்னே வர. வாங்க நீதிபதி, அமருங்கள். நாற்காலியை காட்டிவிட்டு தானும் அமர்ந்தார். என்னவாயிருக்கும் யோசித்தபடியே பொட்டணத்தை பிரித்தார். முதலில் அதிலிருந்த கடிதத்தை படித்தார். சத்தமாக படியுங்கள் மருதராஜ். கட்டளையிட்ட நல்லமுத்துவை புருவம் உயர பார்த்துவிட்டு படித்தார். உங்கள் தங்கை குடும்பத்தின் கதை கொண்டோம், காட்சி கண்டோம். எங்கள் துயரமாய் அதில் பங்கு கொண்டோம். காப்பாற்ற முடியவில்லை, தோற்றுவிட்டோம். அவர்கள் இறந்த உடலுக்கு கொல்லி வைத்து கோடி அழைத்து மொத்த சடங்கும் செய்து முடித்தோம். பந்த பாசமென மீண்டு வந்து எரிமேடையில் துணிமணிகள் போடவோ பூக்கள் அள்ளி தூகவோ பால் ஊற்றவோ எதுவும் கூடாது. நீங்கள் வரவும் வேண்டாம், அஸ்தியை கரைக்கவும் வேண்டாம். இவன் ஊரின் பெரியதனக்காரரின் கட்டளை என கடிதத்தை முடித்தபோது மருதராஜ் கண்களில் கண்ணீர் மல்கியது. அதன் கீழே பொட்டணத்தை பார்த்தபோது சில கட்டு பணமும் நகை நட்டு மெட்டியும் அங்கே வைத்திருந்தது. எங்கிருந்து தொடங்கியதோ அது அங்கேயே வந்து சேர்ந்து விட்டது இல்லையா மருதராஜ் என்றார் நீதிபதி. நல்லவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் மருதராஜ். வெட்கி தலை குனிந்த மருதராஜுவிடம் இன்னும் பேசினார் நீதிபதி. அத்தை மடி வைத்து உன் பிள்ளைகள் கொஞ்சம் பாக்கியம் நீ பார்க்க முடியாது. அது முடிந்து போன அத்தியாயம். இனி அழுதாலும் புலராது, புரண்டாலும் மலராது. பிள்ளைகளுக்குச் சொல்லிவை. எறும்பூறு நவப்புலத்தில் ருசியொன்று மாறாது, சேர்குழம்பாத குளத்து நீரில் மீன் நண்டு ஊறாது. இது நினைவில் வை மருதராஜ். நீ வேற எதுவும் சொல்ல வேண்டாம், வருகிறேன் பட்டென சொல்லிவிட்டு சட்டென புறப்பட்டார் நீதிபதி. நீதிபதி என்ற நல்லமுத்து நெடுந்தூரம் போகும் வரை பார்த்து கொண்டேன் என்றார் மருதராஜ். அன்று காக்காய் கடியில் மிட்டாய் உடைந்தது. அண்ணன் தங்கை உறவு இணைத்தது. தூக்கணாங்குருவி போல குடும்பம் வாழ்ந்தது. இலகிய மனசால் உலகம் தெரிந்தது. பொன்னகை என கொட்டி வைத்த கோவில் ஒன்று இன்னும் திறக்காத கதவு ஒன்று கேரளத்தில் இருக்கிறது. அண்ணன் பிள்ளை ஓடி அலங்கார மணியடித்தால் கதவை திறக்காத அத்தை ஒன்றை வையகம் பார்த்ததில்லை. கதை கேட்ட உங்களுக்கும் அப்படியே என்று சொல்லி கவி முடிக்கும் உங்கள் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா.